அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். நாம் எப்படி ஆற்றல் இல்லாமல் பெற்று உணவு உண்டுதான் வாழ வேண்டும் என்ற அவசியம் இல்லை. 15 வயசுக்கு மேல ஆற்றல் என்பது வேறு, பொருள் என்பது வேறு. ஆற்றல் பொருள் எல்லாம் படிச்சிருப்போம். எனர்ஜி தீராதது, மேட்ரு தீரக்கூடியது. மேட்ரு அழிஞ்சு அழிஞ்சு ஆற்றலாக மாறும். அப்போ ஆற்றலை இருந்து எடுத்துக்கிற மாதிரி நமக்கு உடலை மாற்றணும். அதுதான் ஏழாம் அறிவு, அதான் பரிணாம அறிவு. இதையும் நாம் பரிணாம அறிவியலை செய்து நம் ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ளலாம். பரிணாம அறிவியல் என்பது முக்தி நிலைக்கு கொண்டு போகும். பக்தி நிலை வேற, முக்தி நிலை வேற. முக்தி நிலை இயற்கையோடு கலத்தல் வேறு. பக்தின்னா பாட்டு பாடிட்டே போய் கலந்துடுறது. அதெல்லாம் இப்போ 2000 ஆண்டுக்கு முன்னாடி. அதெல்லாம் கர்மமும் 2000 ஆண்டுக்கு முன்னாண்ட, ஞானமும் அது 2000 வரும், ஒரு 300 500 600 1000 ஆண்டுக்கு முன்னாடி. யோகம் மட்டும்தான் இப்போ இருக்குது கடைசியில ஒன்னே ஒன்று, அது தலைமை யோகமான திருமூலர் பதஞ்சலி சொன்ன உயர்ந்த யோகம். அதுதான் இயமம் நியமம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இயமத்தை இயம ஒழுக்கம் சொல்லுவாங்க, அது 10 ஒழுக்கம் இருக்குது. நியம ஒழுக்கம் சொல்லுவாங்க, அது 10 ஒழுக்கம். இப்போ நாம் சொல்வது நியம ஒழுக்கம். நியம ஒழுக்கம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். கொல்லான் போகிறான் களவிலான் என்பான். கொல்லான் கொலை செய்யான், களவிலான், பொய்கூறான், நல்லான் நடுச்செய்ய வல்லான், பாத்துண்பான் கற்காமமில்லான் என்று இயமத்தில் 10 இருக்கிறது. அந்த இயமம் ஒழுங்கா தவறோம்னா யமனாக மாறும். இயமம் தவறினால் இயமனா, இயமம் தவறினால் இயமமாக மாறும். இயமம் என்றால் யமன் என்று பொருள். அப்ப இயமம் அதை கடைப்பிடிக்க வேண்டிய அது இயமனாக மாறுகிறது. அதை இயமயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இயமம் தான் இயமனாக மாறும். இயமம் தவறினால், அந்த உணவு ஒழுக்கம் தவறினால் அப்ப உங்களுக்கு யமன் வந்துருவான். இதைத்தான் திருவள்ளுவர் கொல்லாது மேற்சென்று ஒழுகுவான் வாழ்நாள் மேற்செல்லாது உயிரென்றும் கூற்றும்பாரு. ஆக இங்க உணவு ஒழுக்கம் நமக்கு 100க்கு 100 பேருக்கு உணவு ஒழுக்கம் கிடையாது. குறிப்பாக பிரிட்டிஷ் அந்த முண்டங்களுக்கு கிடையாது. பிரிட்டிஷ் முண்டங்கள், ஐரோப்பிய முண்டங்கள், அமெரிக்க முண்டங்கள், அப்புறம் இஸ்ரேல் முண்டங்கள், இதுக்கெல்லாம் இந்த உணவு ஒழுக்கமே கிடையாது. அவங்களாம் விபச்சாரிகள். அவங்க சொல்றதை கேட்டு தான் நமக்கு நோய் வந்திருக்குது. விபச்சாரிகள் சொல்வதை கேட்டால் நமக்கு நோய் வரமாத்தானே செய்யும். எந்த ஒரு ஐரோப்பிய நம்புகிற எவனாவது ஒருத்தனாவது ஆரோக்கியமா இருக்கானா? இந்தியாவில் பண்டைய ஒழுக்கம் இருக்கிறது. இங்கே பல நாகரிகங்கள் இருந்தன. உலகத்தில் பல்வேறு முன்னேறிய நாகரிகங்கள் இருந்தன. தமிழர் நாகரிகம், அப்புறம் இங்கே சிந்து சமவெளி நாகரிகம், இதுதான் முக்கியமான ரெண்டு நாகரிகம். வேற எந்த நாகரிகம் இங்கே இல்லை. பாபிலோனிய நாகரிகம், எபிரேய நாகரிகம், சோமாலிய நாகரிகம், எத்தியோப்பிய நாகரிகம், எகிப்து நாகரிகமும், இப்படி எத்தனையோ நாகரிகம், கிட்டத்தட்ட ஒரு 15-20க்கு மேற்பட்ட நாகரிகம் இருக்கிறது. ஆனால் வெள்ளைக்காரர்களுக்கு எந்த நாகரிகமும் கிடையாது. ஓடுகாலிகள் அவங்கெல்லாம். குறிப்பிட்ட இங்கிலாந்து இருக்கிறவங்க அது எந்த நாகரிகமும் அவங்களுக்கு கிடையாது. இங்கிலாந்து, இந்த இஸ்ரேலு கொலைவெறி பிடித்தவர்கள் அவங்கெல்லாம். இஸ்ரேல் கொலைவெறி பிடிச்சவன், பிரிட்டிஷ் கொலைவெறி பிடிச்சவங்க, அமெரிக்கரும் கொலைவெறி பிடிச்சவங்க, நிறவெறி, கொலைவெறி இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் நீக்கப்பட வேண்டும். மனிதனாய் பிறந்தவனுக்கு நீக்கப்பட வேண்டும். அதற்கு வந்து மிக உயர்ந்த புலன்களை, மிகுந்த உயர்ந்த பண்புகளும் நாகரிகம் ஆக்க வேண்டும். அந்த உயர்ந்த பண்புகளை புரிந்து கொண்டு நியம ஒழுக்கத்தை நாம் பின்பற்ற வேண்டும். நியம ஒழுக்கத்தை பின்பற்றினால் நாம் நிச்சயமாக உலகத்தை புரிந்து கொள்ள முடியும். எல்லா மக்களும் நம்ம மக்கள் தான். யாதும் ஊரே யாவரும் கேளு, தீதும் நன்றும் பிறதர வாரா, நோதலும் தனிதலும் அவற்றோர் ஒன்ன, சாவதும் சாவதும் புதுவை தன்றோ முனிவன் இனி இனிதென வாழ்தல் இன்னாது என்று மிலமே. இப்படியெல்லாம் சொல்லிட்டே போவாங்க. வாழ்தல் இனிதென, வாழ்தல் இனிதென நாம் நவர்றதில்லை, இன்னாது என்று மிலமே, இந்த இன்மை என்பது நமக்கு கிடையாது இப்படின்னு சொல்றார். இதெல்லாம் நம்ம தான் சொல்ல முடியுது. தமிழர் நாகரிகத்தினுடைய அடிப்படை தத்துவம். நீர்வழிப்படுவோம் புனைவால் ஆறு உயிர், நீர்வழி படுவோம் புனைவோல் ஆறு உயிர், முறைவழி படுவோம் என்பது திறந்தோர் காட்சியில் தெளிந்தனம் ஆகலின் மாட்சியின் பெரியோரை உயர்த்தலும் இளமே, சிறியோரை இகழ்தல் அதனும் இளமே. இதுதான் ஒரு அடிப்படை. இரண்டு ஒரு செய்திகள் மறந்து விட்டன, மன்னிக்கவும். நினைவுபடுத்தி பார்க்கிறேன். நான் வந்து எப்போ 30 ஆண்டுகள் 40 ஆண்டுக்கு முன்னே படித்தது.
இப்ப நான் நினைவு கொண்டு வருகிறேன். அப்ப நன்மையும் தீமையும் பிறதர் வருவதில்லை என்று சொன்னால் நான் வெள்ளைக்காரன் நம்பி வீணாக போனது போதும். வெள்ளையர்கள் ஒரு நாளும் நம்மை முன்னேற்ற மாட்டார்கள். ஆங்கிலம் நம்மை முன்னேற்றாது, ஹிந்தி நமக்கு முன்னேற்றாது. இதெல்லாம் நம்ம காலத்தால் இலக்கண சிறப்பு இல்லாத, ஒழுக்கம் இல்லாத, பண்பு இல்லாதது. தமிழும் தமிழிருந்து போன சமக்கிருதம் ஆதி காலத்தில் 50,000 ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழர்கள் உருவாக்கிய, தமிழர்கள் பேசி பழகிய இயற்கையாக வந்த அந்த மொழியை அதிலிருந்து ஒரு திணை மொழியாக, ஒரு திணை, ஒரு துணை மொழியாக இந்த சமக்கிருதம் பிறந்தது என்று அறிஞர் பெருமக்கள் கூறுகிறார்கள். அதற்கு ஒளி வடிவம் மட்டுமே உண்டு தவிர வரி வடிவம் கிடையாது. தமிழுக்கு மட்டும்தான் வரி வடிவமும் ஒளி வடிவமும், எழுத்தோசையும் சொல்லோசையும் இருக்கு. எழுத்தும் சொல்லும் பொருளும் நாடி, எழுத்தும் சொல்லும் பொருளும் நாடி என்று தொல்காப்பிய பெருமகனார் நமக்கு அறிவுரை வழங்குகிறார். அவர் மாதிரி ஒரு சிறந்த ஒரு மிகப்பெரிய யோகி, மிகப்பெரிய ஞானி 18,000 ஆண்டுக்கு பின்பாக யாரும் பிறக்கவில்லை. அதுக்கப்புறம் மிகப்பெரிய ஒரு அறிஞர், நன்னூல் வித்தகர், பவனந்தி முனிவர், இவங்களே தமிழை செழுமைப்படுத்தினார்கள். ஆகையினால அந்த செழுமை என்பது நாம் ஆரோக்கியத்தை பற்றிய செழுமை. அது ஆரோக்கியம் என்பது ஏழாம் அறிவு அடிப்படையாக கொண்டது. ஆறாம் அறிவை வைத்துக் கொண்டு ஆரோக்கியத்தை பெற முடியாது என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆக நாம் ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னா அது எங்கே இருந்து கிளம்புதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உணவு பழக்கத்துல இருந்து வருது. உணவு பழக்கத்தை மாற்றி அமைச்சிட்டா ஆரோக்கியம் கிடைச்சிடும். சரியா? நன்றி.